எசேக்கியேல் 8ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்திலிருந்து புறப்படுவதை எசேக்கியேல் ஒரு தரிசனத்தை கண்டார். அது இஸ்ரவேலின் மீதான தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் காட்சியாக இருந்தது. இருப்பினும் இஸ்ரவேலருக்கு தேவனுடைய ஆறுதல் தொடங்கிய போது கர்த்தருடைய தூதன் எசேக்கியேலை எருசலேமில் உள்ள ஆலயத்திற்கு திரும்பி அழைத்து சென்றார். பின்னர் ஆலயத்தின் கிழக்கு வாசலில் கர்த்தர் எசேக்கியேலுக்கு மீண்டும் தேவனுடைய மகிமை ஆலயத்திற்குள் நுழைவதை காட்டினார். அந்த நேரத்தில் ஒலி அலைகள் உருளும் சத்தம் என்று கூறப்படுகிறது. மேலும் பூமி அதன் ஒளியால் பிரகாசித்தது. பைபிளில் அவர் என்னை அழைத்து சென்றார் என்ற சொற்றொடரை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறது. எசேக்கியேல் அவரை பின்தொடர்ந்து கோவிலை சுற்றி வந்தார். எசேக்கியேல் 47 எசேக்கியேல் ஆலயத்தின் கிழக்கு வாசலுக்கு திரும்பிய போது வாசலில் இருந்து தண்ணீர் பாய்வதை கண்டார். தண்ணீர் பாய்ந்தபோது அவர் அதை பின்தொடர்ந்தார். அவர் ஒரு அளவிடும் நாடாவை எடுத்துக்கொண்டு எசேக்கியேலுடன் 500 மீட்டர் நடந்து பின்னர் எசேக்கியேலிடம் தண்ணீரை கடக்க சொன்னார். எசேக்கியேல் கடந்து சென்றபோது ஆலயத்திலிருந்து தண்ணீர் அவரது கணுக்கால் வரை எட்டியது. அவர் மீண்டும் அளவிடும் நாடாவை எடுத்துக்கொண்டு 500 மீட்டர் நடந்து சென்றார். பின்னர் அவர் எசேக்கியேலை மீண்டும் தண்ணீரை கடக்க சொன்னார். எசேக்கியேல் மீண்டும் கடந்து சென்றபோது அவரது கணுக்காலில் இருந்த தண்ணீர் அவரது முழங்கால்களை எட்டியது. இப்படி 500 மீட்டர் நடந்த பிறகு ஒவ்வொரு கடக்கும் போதும் தண்ணீர் அவரது இடுப்பு வரை உயர்ந்தது. பின்னர் அது கடந்து செல்ல முடியாத நதியாக மாறியது. ஆலயத்தின் கிழக்கு வாசலில் இருந்து பாயும் தண்ணீர் ஒரு நதியாக மாறும்போது என்ன நடக்கும்? எசேக்கியேல் அவருடன் ஆற்றை கடக்கவிருந்தபோது அவர்கள் ஒரு மலையில் ஏறினார்கள். அவர்கள் ஒரு வியக்கத்தக்க காட்சியை கண்டார்கள். மலையில் நிறைய மரங்கள் இல்லையா? தண்ணீர் இருக்கும் இடத்தில் உயிர் வளரும். இந்த நதி கடலில் பாயும் என்று அவர் எசேக்கியேலிடம் கூறினார். கோவிலில் இருந்து வரும் தண்ணீர் மரண நீர் என்று அழைக்கப்படும் சவக்கடலுக்கு சென்று அதை மீண்டும் உயிர்ப்பிக்கும். பின்னர் அனைத்து வகையான மீன்களும் பெருகும். மீனவர்கள் கரையோரங்களில் வரிசையாக நிற்பார்கள். ஆனால் இன்னும் ஒரு பயங்கரமான கதையை சொல்ல வேண்டும். கோவிலில் இருந்து தண்ணீர் பாயும் இடமெல்லாம் உயிர் செழிக்கும் என்றும், அதனால் இந்த ஓட்டத்தை தாங்க முடியாத சதுப்பு நிலங்களும் சதுப்பு நிலங்களும் உயிர் வாழாது உப்பாக மாறும் என்று அவர் எசேக்கியேலிடம் கூறுகிறார். எல்லோரும் ஆலயத்தை நிரப்பும் மகிமை நாம் கற்பனை செய்ய முடியாத வடிவத்தில் வராது. ஆனால் நம் அன்றாட வாழ்வில் நாம் காணும் தண்ணீரைப் போல நமக்கு வரும். மேலும் கடவுளின் மகிமை உயிராக மாறும். இந்த பூமியில் உள்ள மிக சிறிய தாவரங்கள் முதல் மீன்கள் வரை அங்கு வாழும் நமக்கும் கூட உயிர் கொடுக்கும். இவ்வாறு நியாயத்தீர்ப்பின் கதையை தொடங்கிய எசேக்கியேலின் தரிசனங்கள் நம்பிக்கையின் கதையுடன் முடிவடைகின்றன. கடவுளின் மகிமையை அனுபவிப்பதும் அவர் கொடுக்கும் வாழ்க்கையை பெறுவதும்.